ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுண்டைக்காய் ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்தது சுண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து ஒரு அம்மி குழாயில் போட்டு நல்லா அதை நல்லா இது பண்ணிங்க, உடச்சிடுங்க. உடச்சிட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்க விதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணி எடுத்துடுங்க. அந்த விதையை ரிமூவ் பண்ணுற தண்ணியை கூட நம்ம செடி பக்கம் இருக்கிற மண் மேலே ஊற்றினா கூட சுண்டைக்காய் செடி திரும்ப முளைக்க வாய்ப்பு இருக்குது. அதை வேணால் யாருன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே நமக்கு வசதி இல்லை செடியெலாம் வைக்கிறதுக்கு. பட் இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. லைட்டாக வந்து சோம் வெந்தயம் போட்டுக்கோங்க. லைட்டாக வெந்தயம் போட்டுட்டு அப்புறம் வந்து நான் வந்து ஒரு கப்லேயே வந்து சின்ன வெங்காயமும் பல் பூண்டு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கிட்டேன். அப்புறம் தக்காளி போட்டு அது கூட வதக்கிக்கோங்க. க கொஞ்சமாக ஒரு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டோன்னே நல்லா வந்து இந்த மாதிரி இதுவாகிடும். ஒரு பாதி வேக்காடாக இருக்கும்போது நீங்கள் நம்ம அலசி வச்சுருக்கேன், ரிமூவ் விதை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன் சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காவை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக இந்த சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் கலருக்காக அது போடுவேன் எப்போவுமே. ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு தூள், நம்ம வீட்டு தூளே போட்டுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. நல் நான் வந்து புளியெலாம் முதலே கரைச்சி வச்சுக்க மாட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து காய் வேகிறதுக்காக சுண்டைக்காய் வந்து பச்சை சுண்டைக்காயிலே அது லைட்டாக வேகணும், இல்லை நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அந்த புளி வே ஊற வச்சுருக்கலையா, அது மேல் தண்ணி மட்டும் எடுத்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வந்து கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கிற அளவுக்கு விடுங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம நான் ஊர்லேயே நான் தான் பறித்தேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஊரில் பறித்த சுண்டைக்காய் குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்டியாக நல்லா பூண்டு குழம்பு மாதிரி தலை தலை கொஞ்சமாக நம்ம அதை செதற வச்சோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது ஒயிட் ரைஸோட போட்டு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சுட சுட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து புளி கரைச்சிட்டு அதை கொஞ்சம் திரும்ப ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து புளி கரைக்காமல் புளியோட தண்ணி மேலே இருந்த மட்டும் அதை மட்டும் நீத்து ஊற்றி தான் காயை வேக வச்சேன். இப்போ வந்து புளியை நல்லா கரைச்சிட்டேன். ஒரு கையில் ஃபோன் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் கரைக்க முடியல. ஸோ அதனால் அதை கட் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். கரைச்சி புளியெல்லாம் ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்சமாக ரெண்டாக சுண்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு வந்து நல்லா காய் வெந்துருச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்ப மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா கட்டி பதத்துக்கு வந்துடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் குழம்பு ரெடி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வெளில thank you friends.